Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம் உடுமலை ரோடு பெரிய வெட்டி ஏரியா இருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு கிணறோடு இருக்குதுங்க. மொத்தம் ஒன்றரை ஏக்கராங்க. பிஏபி வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. தண்ணி வசதியோட குறைஞ்ச பட்ஜெட் லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்க இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்பு இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அருமையான ஏரியாங்க. இந்த பூமி தானுங்க. ரோ ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஏக்கர் சேர்ந்து ஐம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. சுற்றியுமே வருங்க. பக்கத்தில் சூப்பராக இருக்குதுங்க. பக்கத்துல எல்லாம் எம்டி லேண்டு வாங்கி தென்னை மரம் வச்சு விட்ருக்காங்க. இது வேணாலும் நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணலாம், விவசாயம் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாங்க. வாய்க்காலும் ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்பது அறுபத்தி மூணுங்க. மொத்தமாக ஐம்பது லட்ச ரூபா தண்ணியோடு சொல்கிறாங்க. குறைச்சும் பேசிக்கலாங்க. நன்றி, வணக்கம்.